சால மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? முழுசாக பாருங்கள் வீடியோவை, எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்புக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், கொஞ்சம் வடகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டேன். இப்போது இந்த பேஸ்ட் என்னென்னா சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், மிளகு, கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இதை இதிலே போட்டு நம்ம தாளிப்போம். இது எல்லாமே பச்சையாக தான் போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம தாளிக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றி தான் தாளிச்சிருக்கேன். ஏன்னா மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் 1.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது போடுறேன். இதை நல்லா வதக்கிட்டு அரைச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போது புளித்தண்ணி சேர்க்குறேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
ஓகே, இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு குழம்பு கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். நான் சால மீன் தான் சேர்க்குறேன். குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூட சூர மீன் வறுக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். அதோட தலையெல்லாம் அதையும் போட்டாச்சு. இப்போது மீன் உடையாமல் கிளறி விடுவோம். மீன் போட்டு ஒரு 2 கொதி வந்தால் போதும். அட்டகாசமான மீன் குழம்பு, சால மீன் குழம்பு, டேஸ்டான மீன் குழம்பு ரெடி ஆக போகுது. அதுக்கப்புறம் பார்ப்போம். ஓகேவா? அட்டகாசமான சால மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். ஒரு டைம் நான் சொன்ன மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல பாருங்கள். Thank you.